சரண் வந்து இறங்கிட்டேன்னு ஃபோன் பண்ணான் பக்கத்துலேருந்து. அக்காவும் அம்மாவும் போயிட்டாங்க, அவன் மட்டும் தனியாக வர்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னான். ஏன்னா அவன் வந்தானாவே அப்பாயி தான் முதல்ல வந்து, நீங்கள் ரெண்டு வீடியோ பார்த்தா தெரியும், அப்பாயி தான் முதல்ல வந்து சரணை வந்து வரவேற்பாங்க. இப்போ அவங்க இல்லைன்னொடனே அவனுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் போயிருக்காங்க. இந்த இடத்த பார்த்தாலே வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த அந்த கம்பியில் நிற்பாங்க, அங்கிட்டு இருப்பாங்க. இது இல்லாமல் வந்து இந்த இடத்துல தான் வந்து தாத்தாவும் இறந்து போனாங்க. தாத்தா ரெண்டாயிரத்தி எட்டில் இறந்து போனாங்க. இந்த கம்பியில் தான் அவங்களும் இறந்து போனாங்க. அதே மாதிரி அப்பாயும் அந்த இடத்துல இது பண்ணிட்டாங்க. இந்த இடம் வந்தாலே இதாக இருக்குது. அவங்க ட்ரெஸ் எல்லாம் வந்து நாங்கள் கட்டி வச்சாச்சோம். இதெல்லாம் வந்து அவங்க பரிசு. அந்த இந்த ஹேண்ட்பேக் தான் மா ஆஸ்பத்திரிக்கு மாத்திரை வாங்கலாம் எடுத்துகிட்டு போவாங்க. அப்புறம் வனிதா சித்தி வந்து வரல. சித்தப்பா வந்து அமெரிக்கா போயிருக்கனால பாப்பாங்களை தனியாக விட்டுட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வனிதா சித்தி வரல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் வந்துட்டு ச தம்பி மட்டும்தான் வரான். எல்லாரும் வந்துட்டு வெளியில் சரணுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து கிளைமேட் சரியில்லை, மழையாக இருக்குது, மழையும் வருது, வெயிலும் அடிக்குது. எப்படியாச்சும் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் மழை இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ சரண் வருவான், பார்க்கலாம்.
அப்பா இல்லாத இடத்துல இருந்து நீ செய்யணும்னு ஆசைப்பட்ட தம்பி, அதுதான் அவனுங்க செய்யற இடத்துல நீ பேரனா இருந்து நீ செய்யணும். அதுக்காக தான் மீத போராட்டம்.
இன்னும் மாலையெல்லாம் போடலை, எடுத்து மட்டும் வச்சுருக்காங்க. நாளைக்கு தான் போடணும், அதனால் எடுத்து வச்சாங்க. சீட்டு வந்து மழைனால வந்து இந்த சீட்டு போட்டிருக்காங்க.
அவர் மாமா இருக்கார்ல, அவர் செஞ்சது அவர்.
அப்பாயை வந்து மூணு நாள் வச்சு தூக்குறதுக்கான காரணமே வந்து நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா அப்பாய்க்கு வந்து தாத்தா சைடும் பெரிய ஃபேமிலி, அப்பாயி சைடும் பெரிய ஃபேமிலின்றனால தான் நாங்கள் வந்து மூணு நாள் வச்சுருந்தோம். கடைசியாக இன்றைக்கி காலையிலேருந்தே வந்து ஒரே மழை, சுத்தமாக எதுவுமே பண்ண முடியல. அவ்வளோவா யாராலையுமே வர முடியல. மணி ஒன்றாச்சு, ஒரு மணிக்கெலாம் தூக்கிடலான்னாங்க. ஏன்னா மூணு நாள் ஆனனால கடைசியாக யாருமே இன்னும் வரல. மழை கொஞ்சம் கூட நிற்கவே இல்லை. இப்போ தான் ஒரு அஞ்சு நிமிஷம் நின்றுருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி வந்து மழை வர ஆரம்பிச்சிது. எல்லாரும் வந்து ஏன்னா இடம் இல்லை, எங்கேயும் உட்கார முடியல, ரொம்ப இதாக இருக்குது. அந்த சீட்டு போட்டனால உள்ளே இருக்கவங்க இது பண்ணுறாங்க, மற்றபடி உள்ளே உட்காரவே முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் எவ்வளவோ ஆசைப்பட்டோம் அப்பாயை வந்து நல்லா கொண்டுட்டு போகணும், நிறைய பேர் வரணும் அப்படின்னு. மழைனால சரியாக இது பண்ண முடியல.
மழை கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இவங்க வரவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்பாயோட பிறந்த வீடு, அப்பாயோட அண்ணன், அண்ணன் பசங்க, இவங்க எல்லாருமே வந்துட்டு சீர் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு இவங்க தான் வரணும் அப்படின்றதுக்காக இது எல்லாருமே எல்லாமே வந்து அப்பாயோட அண்ணன், அண்ணன் பிள்ளைங்க, அவங்க ஃபேமிலி ஃபுல்லாகவே வந்தது. இப்போ வந்திருக்கவங்க எல்லாமே வந்து.
இப்போ வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டு சைட்லேருந்து வராங்க. பெரிய மாமா, ரஞ்சித் மாமா, ஆனந்த் மாமா இங்கே தான் இருந்தாங்க. அதனால் மாமா எல்லாரும் அவங்க சீரு, ஏன்னா சா மாமா வீட்டு சைட்லேருந்து அம்மாவுக்கு படி விளக்கு இந்த மாதிரி கொண்டு வருவாங்க. அதனால் அவங்கெல்லாம் மீதி பேர்லாம் முன்னாடியே வந்துட்டாங்க. மீதி அத்தை மாமா அவங்கெல்லாம் இப்போ வந்து வந்திருக்காங்க. அம்மா வீட்டு பிறந்த சைடு, அப்பாயி வீட்டு பிறந்த சைடு. காலையில வந்து ஒரே மழை, எப்படா இன்னைக்கு நாள் போக போகுதுன்னு நினச்சோம். ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு மேலே மழை இல்லை. அதனால் டக்குன்னு எல்லோரும் வந்தாச்சு. ஸ்டார்டிங்கில் வீடியோ எடுத்தேன். ஆனால் அதுக்கப்புறம் அப்பாயை வந்து எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் எடுக்க முடியல. நாலு மணிக்கு மேலே தான் தூக்குனாங்க. மழை இல்லை. ஆனால் அப்பாயி கிளம்புன கொஞ்ச நேரத்தில் வந்து மழை வந்துருச்சு. அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா தட்டு சீரு இந்த மாதிரி கொண்டு வந்து வருவாங்க. நான் சொல்லியிருக்கேன், அப்பாயி சைடும் பெரிய ஃபேமிலி, தாத்தா சைடும் பெரிய ஃபேமிலி, அப்பாயி கூட பிறந்தவங்களும் நான் ஏழு பேர் எட்டு பேர் இருக்காங்க. அதனால் அவங்க வீட்டிலேருந்து எல்லாருமே வந்து சீர் செஞ்சாங்க. புடவையும் நிறைய அம்மாவுக்கு வந்திருக்கு. அதெல்லாம் என்னென்னு அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த மாதிரி காய்கள் தான் கொண்டுட்டு வருவாங்க. அதுவும் மழை, நேற்று தீபாவளி அன்றைக்கி கடையெல்லாம் இருந்திருக்காது. அதுலேயும் எல்லாரும் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்னும் நிறைய பேர் வர வேண்டியவங்க இருந்தாங்க. ஆனால் வரல, வர முடியல. ஏன்னா மழை நின்றுட்டே இருக்கனால யாராலையும் பஸ்ஸு வேறு இல்லை.
பஸ்ஸே இல்லைல்ல.
குழந்தைங்க வச்சிருக்கவங்களாம் வரல.
தீபாவளி மறுநாள்னால வர முடியலனால யாரும் வரல. எப்போதுமே இந்த மாதிரி வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், அவரைக்காய், அப்புறம் சவ் சவ், இது ஃபுல்லாக வந்து கொத்தரங்காய், அப்புறம் பீன்ஸு, பச்சை மிளகா, அவரைக்காய், இங்கேயும் சவ் சவ்வு, கத்திரிக்காய் இங்கேயும் இருக்குது.
பீன்ஸு, கத்திரி,
அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் இருக்குது.
வெங்காயம், இது ஃபுல்லாக வெங்காயம்
இது ஃபுல்லாக வெங்காயம். இதெல்லாம் வந்து கொண்டு வந்த சீரு. அதுக்கப்புறம் வந்து அம்மா எத்தனை நாளைக்குமா அந்த விளக்கு எரியணும்?
இல்ல, இன்னைக்கு நைட்டு எரியணும், நாளைக்கு ஆடாக்குற வரைக்கும் எரியணும். ஐயர்கிட்ட போய் பார்த்துட்டு வரணும்.
அதுக்கப்புறம் அந்த சாணி வந்து அப்பாய் கையில் வச்சு வச்சுருப்பாங்க. அது அப்படியே இருக்கணும் கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் கீழே வந்து விளக்கு வந்து இன்னைக்கு வந்து மூணாவது நாள்
இல்ல அப்படியே இருக்கணும். இல்ல, நாளைக்கு ஒரு தட்டுல வச்சு தண்ணி தெளிக்கணும். கருமாதி எப்ப அது வந்து முளைப்பாரி தானே
முளைச்சி
கருமம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அப்போ வந்து அதை ப பார்க்கணும்.
முளைச்சிருக்கணும்.
இன்னைக்கு வந்து மூணாவது நாள், நாளைக்கு நாலாவது நாள் வந்துட்டு காடாத்துறாங்க. ஏன்னா வந்து அதுக்கப்புறம்லாம் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக பார்க்குறாங்க.
ஏன்னா எல்லாருக்குமே சரியானபடி மூணு நாளாக தூக்கம் இல்லை. ஏன்னா வீட்டில் இப்படி இருக்கனால சீக்கிரம் லேட்டாக தூங்கிட்டு சீக்கிரம் எழுந்திரிச்சிடும். அதனால எல்லாருக்குமே ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதனால் இப்போ நான் இப்போ சாப்பாடெலாம் வந்து இப்போ எங்கள் பங்க எங்கள் பங்காளி பங்காளி வீட்டில் எங்கள் சித்தி சித்தப்பா இவங்கெல்லாம் வந்து சோறு சாம்பார் இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க மாமா மச்சின வீட்டில்.
மாமா மச்சினன்.
அதனால் நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு எல்லோரும் அவங்கவுங்க போயிட்டாங்க. நானும் பரமேஸ்வரி வீடு இவங்க மட்டும்தான் இருக்கோம். சரி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம், ஏன்னா மழை டைமில் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டினனால எல்லாம் ஒன்றா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. சரண் வந்து படுத்துட்டான். சரண் வந்து மொட்டை அடிச்சிருக்கான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நாளையிலேருந்து நான் குட்டி குட்டியாக இந்த மாதிரி நான் வீடியோஸ்லாம் வந்து எடுத்து போடுறேன். எல்லோரும் வந்து சொல்லியிருந்தீங்க அப்பாயை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் வீடியோவில் காட்டலாம்ல அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு சில பேர் காட்டலான்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஒரு சில பேர் சொல்லுவாங்க இதெல்லாம் ஏம்மா எடுக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் வீடியோஸை வந்து சரி எடுக்கலை. நான் சும்மா லைட்டாக மட்டும் சைட்லேருந்து நான் வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கேன். அதை இந்த வீடியோவில் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோ என்னால் என்ன முடியுதோ நான் அடுத்தடுத்த பார்ட்ஸில் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன்.